இனிமேல் நீங்கள் சென்னையிலிருந்து மதுரை போகணும்னா, அல்லது சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகணும்னா, அல்லது சென்னையிலிருந்து நீங்கள் பெங்களூர் போகணும்னா அரை மணி நேரத்தில் போயிடலாங்க. ட்ராவலிங் டைம் ஒன்லி அரை மணி நேரம் தான். அது என்ன இப்போ இப்படி சொல்கிறீங்க நீங்கள்? ஃப்ளைட்டில் போனால் சென்னையிலேருந்து மதுரைக்கு ஃப்ளைட்டில் போனோம்னா ஒன் ஹவர் ஆகுது, கோயம்புத்தூருக்கு ஃப்ளைட்டில் போனால் ஒன் ஹவர் ஆகுது. அது எப்படிங்க நீங்கள் இப்போ சென்னையிலேருந்து மதுரைக்கோ கோயம்புத்தூருக்கோ அல்லது பெங்களூருக்கோ போனோம்னா அரை மணி நேரத்தில் போயிடலாம் சொல்கிறீங்க அப்படின்னா, அதுதாங்க நிதர்சனம், அதுதாங்க உண்மை, அதுதாங்க ஃபியூச்சரிஸ்டிக் டெக்னாலஜி இன் டிரான்ஸ்போர்ட்டேஷன். சென்னையிலேருந்து நீங்கள் மதுரையில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட இனிமேல் அரை மணி நேரத்தில் அங்கே போயிட்டு அங்கே ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே அடுத்த அந்த இதில் கிளம்பி அரை மணி நேரத்தில் சென்னைக்கு வந்துட்டு நீங்கள் வேலைக்கு கூட போயிடலாம். அப்படி ஒரு ஃபியூச்சரிஸ்ட் டெக்னாலஜி வந்திருக்குங்க. அதுக்கு பேர் என்னதான் என்ன தெரியுமானா hyperloop transportation. அது ஒரு ட்ரெயின் தாங்க. hyperloop அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷல் வேக்கம் டியூப் இருக்கும், வெற்றிடம், காற்றே புகாத ஒரு வெற்றிடம் டியூப் இருக்கும், ஒரு கேப்சூல். அதுக்குள்ள ஒரு ட்ரெயின் அந்த இது வந்து பாடும்பாங்க, பிஓடி பாடு அப்படிம்பாங்க. அது வந்து ஹை ஸ்பீடில் மேக்னெட்டிக் இம்பல்ஸ் மூலமாக போகும். ஃப்ரிக்ஷன் எதுவுமே இருக்காது. ஏன்னா உள்ள காற்று இல்லை, எதிர்காற்று அடிச்சுன்னா ஸ்பீடு குறையும், அல்லது கீழே தண்டவாளத்தில் தொட்டுக்கிட்டே போச்சுனாலும் ஃப்ரிக்ஷன் இருக்க போய் ஸ்பீடு குறையும். இது அப்படி மேலே பறக்கிற மாதிரிங்க, அந்த ஒரு மேக்னெட்டிக் இம்பல்ஸில் அப்படி பறக்கிற மாதிரி உள்ள கேப்சூலுக்குள்ளே போகும். அப்படி போகும்போது ஹை ஸ்பீடில் இந்த hyperloop அப்படிங்கிற இனிமேல் வரக்கூடிய அந்த ட்ரெயின் ஒரு மணிக்கு மேக்சிமம் ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் போகுங்க. நம்ப முடியுதா? நம்பித்தான் ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் இது இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நம்ம மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் திடீர்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஏங்க, இது வரைக்கும் அந்த hyperloop technology அப்படிங்கிறது America, China, France, Italy, Poland, Canada இப்படிப்பட்ட நாடுகள் தான் நாங்கள் hyperloop டெக்னாலஜியில் இப்போ நாங்கள் பெருசாக கொண்டு வர போகிறோம், நிறைய இந்த மாதிரி ஒரு ட்ரெயின் வரப்போகுது, hyperloop ட்ரெயின் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சீனா பாருங்க, ஷங்காய் நகர்லேருந்து பீஜிங் வரைக்கும் ஹைப்பர் லூப்பில் கொண்டாட போகிறோம் அப்படின்னாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே அமெரிக்காவை சேர்ந்த எலான் மஸ்க் என்ன பண்ணார் அப்படின்னா, நாங்கள் சான் பிரான்சிஸ்கோலேருந்து லாஸ் ஏஞ்சலஸுக்கு hyperloop ட்ரெயின் விடுறதுக்கு வேண்டி நான் வேற ஏற்பாடு நடத்திட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதே இது ரெண்டாயிரத்தி இருபதுல அமெரிக்காவில் அங்கே இருந்த ரிச்சர்ட் பிரான்சன் அப்படிங்கிறவர் வந்து அந்த டெசர்ட்டுக்குள்ள நாங்கள் விட போகிறோம், நாங்கள் ட்ரெயின் விட போகிறோம், அந்த hyperloop ட்ரெயின் விட போகிறோம்னு சொன்னாங்க. இப்போ இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த டெக்னாலஜியில் இந்தியாவும் தன்னிறைவு அடைஞ்சிருச்சு, நாங்களும் விட போகிறோம் அப்படின்னு நம்ம ரயில்வே அமைச்சர் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எப்படி, என்ன பெருமை நமக்கு, தமிழராகி நமக்கு என்ன பெருமை அப்படின்னா, இந்த hyperloop டெக்னாலஜியை இது வரைக்கும் ஏற்படுத்தி டெஸ்ட் பண்ணது யார் அப்படின்னா தமிழ்நாட்டில் உள்ள ஐஐடி சென்னை, iit madras, இங்கே உள்ள ஒரு அவிஸ்கார் அப்படின்னு ஒரு டீம் ஒரு டீமும் டியூடிஆர் டுர் அப்படின்னு ஒரு டீம், இந்த ஐஐடி டீம் சென்னையில் இவங்க தான் இந்த hyperloop டெக்னாலஜியை இதுக்கு வேண்டிய ஃபண்டெல்லாம் கொடுத்தது இந்தியன் ரயில்வேஸ் தான் கொடுத்தாங்க. ரயில்வே மினிஸ்டர் தான் அலாட் பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நாளாக சீக்கிரட்டாக இந்த hyperloop technology சம்மந்தமாக நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய ஏற்பாடெல்லாம் பண்ணி சக்ஸஸ் அப்படின்னு வந்து சொன்ன பிறகு தான் இப்போ ரயில்வே மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இப்போ ஐஐடி மெட்ராஸுக்கு சென்னைக்கு அருகில் உள்ள தையூரில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேம்பஸ் இருக்குது. அந்த கேம்பஸில் யாருக்குமே தெரியாமல் ரகசியமாக நானூற்றி இருபத்தி ரெண்டு மீட்டர் நீளத்துக்கு இந்த கேப்சூல், ஸ்பெஷலைஸ்டு வேக்கம் கேப்சூல் இருக்கு இல்லையா, அந்த டியூப் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லை, பாடும்பாங்க, ஒரு ஒரு ரயில்வே கம்பார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ரயில்வே கம்பார்ட்மெண்ட் பேர் பாடு, பிஓடிம்பாங்க. அதையும் எல்லாமே ரெடி பண்ணி செக் பண்ணி ஐஐடி மெட்ராஸ் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணி முடிச்சிட்டாங்க, சக்சஸ். ஆனால் உலகளாவிய அளவில் அது சக்சஸ் தெரியப்படுத்துறதுக்காக வேண்டி விரைவில் ஐஐடி மெட்ராஸினுடைய தையூர் கேம்பஸில் வச்சு ஒரு டெஸ்ட் டிரைவ் பண்ணி உலகத்துக்கு நிரூபிக்க போகிறாங்க. இது சக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது சக்சஸ் அப்படின்னு வந்துட்டுனா இனிமேல் நமக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப கொண்டாடுதாங்க. ஆனால் இதனுடைய மேக்சிமம் ஸ்பீடு வந்து ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் அப்படின்னு சொன்னா கூட ஆபரேஷனல் ஸ்பீடு அப்படிங்கிறது ஏறத்தாழ முந்நூற்றம்பது டு நானூறு கிலோமீட்டர் தான் இப்போதைக்கு வைக்க போகிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் போக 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 டெக்னாலஜி வளர வளர கரெக்டாக மேக்ஸிமம் ஸ்பீடு வரைக்கும் கொண்டு வந்துருவாங்க. இந்த hyperloop அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜி, டிரான்ஸ்போர்ட் டெக்னாலஜி. சத்தமே இருக்காது, ஹை ஸ்பீடு. ஒரு பத்து கம்பார்ட்மெண்ட் அரேஞ்ச் பண்ணாங்களே, பாடு பிஓடி அதில் அட்டாச் பண்ணாங்க அப்படின்னா ஒரு பாடில் ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு இருபத்தி நாலு முதல் இருபத்தெட்டு பேர் மட்டும்தான் அதில் பயணிக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, மேக்ஸிமம் ஸ்பீடு ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் போக முடியும். ஆபரேஷனல் ஸ்பீடு இப்போதைக்கு ஒரு முந்நூற்றம்பது டு நானூறு கிலோமீட்டர் தான் வைக்க போகிறாங்க. ஆக இந்த ரொம்ப ஃபாஸ்ட்டாக போடுறது மட்டும் இல்லாமல் உள்ள அந்த கேப்சூலுக்குள்ள வேக்கமுக்குள்ள மேக்னெட்டிக் இம்பல்ஸில் போகிறதுனால ஃப்ரிக்ஷன் எதுவுமே இருக்காதுங்க, சத்தம் எதுவுமே கேட்காது. எந்த மாதிரி இன்னொரு ட்ரெயின் வர்றதுக்கு சான்ஸ் கிடையாது. ஒன்று சிங்கிள் பாயிண்ட் டு பாயிண்ட் மட்டும் தான் இது போவாங்க. அதனால் இந்த hyperloop train என்பது ரொம்ப ஃபாஸ்டஸ்ட்டு, அதில் சேஃபஸ்ட் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிருக்காங்க. மேக்ஸிமம் ஸ்பீடு ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர். அது மட்டும் இல்லைங்க, எனர்ஜி இருக்கு இல்லையா, அதாவது இப்போ ட்ரெயின் போகும்போது இப்போ எலக்ட்ரிக் ட்ரெயின் போகுது, அந்த மாதிரி ட்ரெயினுக்கு போகிற காஸ்ட் இங்கேருந்து மதுரை போகிறதுக்கு எவ்வளோ காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா அதில் பாதி செலவு கூட ஆகலைங்க. இந்த மாதிரி மேக்னெட்டிக் எனர்ஜி வச்சு பண்ணோம்னா பாதி கூட ஆகலைங்க. இப்போ இங்கேருந்து மதுரை போகிறதுக்கு நம்ம ஒரு செகண்ட் கிளாஸில் ஆயிரத்தி ஐநூறுரூவா நம்ம சார்ஜ் பண்ணுறாங்கன்னா இனிமேல் எழுநூறு எழுநூற்றம்பது ரூபாயிலே போயிட்டு வரலாம். அப்படி காஸ்ட் எஃபிஷியன்சி இங்கே நிச்சயமாக இருக்குதுங்க. அது மட்டும் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். புகை அல்லது மாசுபடுதல் என்பது இல்லவே இல்லை, ஜீரோ எமிஷனுங்க. ஸோ இப்படி பல்வேறு விதமான ஒரு பயன்கள் இந்த hyperloop டெக்னாலஜியில் இருக்கு. எத்தனையோ நாடுகள் மேலே நாடுகள் சொன்னா கூட இந்தியாவும் இதில் தன்னிறைவு அடைந்து சக்சஸ் அப்படின்னு ஐஐடி மெட்ராஸ் அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க. விரைவில் தையூரில் வச்சு உலகளாவிய லெவலில் ஒரு டெஸ்ட் டிரைவ் பண்ணி காமிக்க போகிறாங்க. ஹைப்பர் லூப் ரயில் வந்து விரைவில் இந்தியாவுக்கு வந்துவிடும். ஏன்னா பாதி செலவு தான் ஆகுனால வரப்போகுது. ஆனால் ரயில்வே மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, முதலாவதாக மும்பை டு பூனே அதுக்கு மட்டும்தான் நாங்கள் இந்த ஹைப்பர் லூப் கேப்சூலில் அரேஞ்ச் பண்ணி ட்ரெயின் விட போகிறோம் நாங்கள் அப்படின்னு இருக்காங்க. ரெண்டாவது டெல்லி டு ஜெய்ப்பூர், அதுக்கப்புறம் மெட்ராஸ் to Chennai to Bangalore அப்படின்னு இருக்காங்க. ஆக நம்மெல்லாம் சீக்கிரம் ரெடியாக இருப்போங்க. விரைவில் இந்தியாவில் hyperloop technology வந்து ஹைப்பர் லூப் ட்ரெயினில் நம்மெல்லாம் பயணிப்பதற்கு நம்ம ரெடியாக இருப்போம். ஏன்னா இது ஃப்ளைட்டை விட வேகமாக போக போகுதுங்க. அதனால் அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்துக்குள்ளே எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் போயிடலாம். அதை நோக்கி இருப்போம். ஐஐடி மெட்ராஸ் அந்த அவிஷ்கார் மற்றும் டியூடிஆர் அந்த டீம் அவங்களுக்கு தமிழக மக்களின் அல்லது இந்திய மக்களின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.